வரதட்சணை கேட்ட கணவனை போலீஸ் நிலையத்திற்குள் குத்துச்சண்டை வீராங்கனை அடித்து உதைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹரியானாவைச் சேர்ந்தவர் தீபக் நிவாஸ் ஹோடா. கபடி வீரரான இவர் இந்திய அணிக்காக விளையாடி தங்கப் பதக்கம் உட்பட பல்வேறு பதக்கங்களை பெற்றுத் தந்துள்ளார். அதே மாநிலத்தைச் சேர்ந்த குத்துச்சண்டை வீராங்கனை சவீட்டி போரா என்பவரை இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் திருமணம் செய்து கொண்டார். தொடர்ந்து கணவன் வீட்டார் தன்னை வரதட்சணை கேட்டு சித்திரவதை செய்து அடித்து உதைப்பதாக போலீசில் புகார் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் தீபக் ஹோடா மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் இதுகுறித்து விசாரிக்க போலீஸ் நிலையத்திற்கு வரும்படி சம்மன் அனுப்பப்பட்டது. சவீட்டி விவாகரத்து கோரியும் மனு தாக்கல் செய்துள்ளார். இதையடுத்து சவீட்டி, தீபக் ஹோடா மற்றும் இருவரது உறவினர்கள் ஹிசார் போலீஸ் நிலையத்திற்கு வந்திருந்தனர். அவர்கள் அங்கு ஒரு அறையில் உட்கார வைக்கப்பட்டிருந்தனர். அப்பொழுது அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. அது ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறி சவீட்டி தனது கணவனை அடித்துள்ளார். அவரது கழுத்தை பிடித்துக் கொண்டு கடுமையான வார்த்தைகளால் திட்டியபடி அடித்து உதைத்துள்ளார். பிறகு குடும்பத்தினர் ஸ்வீட்டியை சமாதானப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ தற்பொழுது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது.